Visit India's first walk-through tunnel aquarium, VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உங்களுக்கான பாதுகாப்பு விஷயத்தில் முதல் குளறுபடி பொட்டுலேருந்து தான் ஆரம்பிக்குது, பூவிலேருந்து தான் ஆரம்பிக்குது. ரெண்டுமே ஹிப்னாட்டிசம் பண்ணக்கூடிய எண்ணங்கள், மற்ற விஷயங்கள் வந்து இது ரெண்டு இடத்துலையும் உண்டு. ஈஸியாக ஒருத்தர் வந்து அக்ரேட் பண்ணிக்கலாம். அதனால தான் பெண்களுக்கு ஒரு கவசம் வேணுன்றதால தான் பெண்கள் பூ வைக்கணும், பொட்டு வைக்கணும். துளசியும் மருதாணியும் லட்சுமி கடாட்சம் உள்ள பொருள். இந்த ரெண்டு பொருளையும் பெண்கள் பயன்படுத்தணும். துளசி மாடை வச்சு வீட்டில் வணங்குவாங்க, ஒரு சில வீட்டில் வணங்க மாட்டாங்க. மருதாணி உங்கள் வீட்டில் விளையும், ஆனால் நீங்கள் மருதாணி பழக்கமும் இல்லாமல் போயிடுச்சு. மருதாணியை நீங்கள் உண்மையிலே வச்சுட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் பெண்களுக்கு நிறைய மாற்றம் தெரியும். மருதாணி நீங்கள் கண்டினியூவாக வைக்க ஆரம்பிச்சீங்கன்னாவே உங்கள் மகாலட்சுமி கூட வாசம் செய்யும். எந்த கெட்ட துஷ்ட சக்தியும் உங்களுக்கு அண்டாது. அதில் முழுமையாக கேரண்டியாக சொல்லலாம். மருதாணி பயன்படுத்தி வந்தீங்கன்னா உங்களுக்கு பணப்புழக்கம்ன்றது அதிகரிக்கும். ஒரு வீட்டுக்கு மகாலட்சுமி இருப்போம்னா அவங்க நல்லா இருக்க போகணும்னு அர்த்தம். அப்போ அந்த மகாலட்சுமி அப்படின்ற விஷயத்தை நம்ம பெண்களுக்கு தான் அந்த முக்கியத்துவத்தை தரோம். அந்த சக்தியை எப்படி பயன்படுத்தணும், அந்த சக்தியை உங்களுக்குள்ளே எப்படி இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் 8 குழந்தை 9 குழந்தை பெற்றிருந்த சூழ்நிலை மாறி இப்போ ஒரு குழந்தைக்காக நீங்கள் மணிக்கணக்கில், வாரக்கணக்கில், மாசக்கணக்கில் போயிட்டு ஒரு ஆய்வகத்தில் நிற்கிறது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கலாச்சாரம் மாறி போச்சு, நிறைய விஷயம் நம்ம மக்கள் மறந்துட்டாங்க, டெக்னாலஜி வளர்ந்து போச்சு. ஒரு தீர்க்க முடியாத உங்களுக்கு ஒரு இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெயினில் உங்களுக்கு பட்டுச்சுன்னா எதை பற்றியுமே நீங்கள் யோசிக்க தேவையில்லை. பெண் தெய்வத்தை கெட்டியமாக பிடிச்சியாங்க. அது குறிப்பாக.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பெண்களுக்கான ஒரு இதுன்னு பார்க்குறப்போ லக்ஷ்மி கடாட்சம் தேவை. ஒரு வீட்டில் புகுந்த வீட்டுக்கோ போகிறாங்க அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் தேவை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது லக்ஷ்மி கடாட்சம்னா என்ன சார்? எப்படி அது இருக்கு?
இல்லை, லட்சுமி கடாட்சம்ன்றது என்ன? ஒரு சுபிட்சமான வாழ்க்கை, சுகமான வாழ்க்கை, இன்பகரமான வாழ்க்கை, துன்பமில்லாத வாழ்க்கை. லட்சுமியுடைய அருள்லேருந்து அப்படி இருக்கும். பொன்னும் பொருளும் சுகம் எல்லாம் சேர்ந்து கொடுக்கக்கூடிய விஷயம் தான் லட்சுமின்றது. எல்லாமே கொடுக்குங்க. பணம் இருந்த அருளுக்காரில் அவ்வுலகில்லை, பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகம்னு சொல்லுவாங்க இல்லையா? இங்கே பொருள் சார்ந்த விஷயத்துக்கு, உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துக்கு மகாலட்சுமியுடைய அருள் வேணும். ஒரு வீட்டுக்கு மகாலட்சுமி இருப்போம்னா அவங்க நல்லா இருக்க போகணும்னு அர்த்தம். அப்போ அந்த மகாலட்சுமி அப்படின்ற விஷயத்தை நம்ம பெண்களுக்கு தான் அந்த முக்கியத்துவத்தை தரோம். பெண் சக்தின்றது மிக பிரதானமான சக்தி. அந்த சக்தியை எப்படி பயன்படுத்தணும், அந்த சக்தியை உங்களுக்குள்ளே எப்படி இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா, பொதுவாகவே நீங்கள் வந்து பெண்கள் பொதுவாகவே இன்றைய நாகரிகத்தில் கொஞ்சம் அதிகமாக போயிட்டாங்க. அந்த நாகரிகத்தினுடைய அதிகமாக போகிறதுடைய வெளிப்பாடு இப்போது விவாகரத்துன்ற விஷயம் நிறைய வந்துடுச்சு. இன்னும் வெளிப்படையாக சொல்லப்போனால், ஒரு காலகட்டத்தில் 8 குழந்தை 9 குழந்தை பெற்றிருந்த சூழ்நிலை மாறி இப்போ ஒரு குழந்தைக்காக நீங்கள் மணிக்கணக்கில், வாரக்கணக்கில், மாதக்கணக்கில் போயிட்டு ஒரு ஆய்வகத்தில் நிற்கிறது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சராசரியாகவே 8 குழந்தை பெற்றின காலம்லாம் உண்டு. சராசரியாகவே மேம்போக்காகவே இருந்த காலம் போய் இன்றைக்கி ஒரு குழந்தைக்கு நிற்க வேண்டிய சூழ்நிலை என்ன காரணம்னா, கலாச்சாரம் மாறி போச்சு, உண்மையிலே மாறி போச்சு. நிறைய விஷயம் நம்ம மக்கள் மறந்துட்டாங்க. நீங்கள் நாகரிக உலகத்தில் பயணம் செய்யுங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. டெக்னாலஜி வளர்ந்து போச்சு. இப்போ நம்மளாம் இன்றைக்கி உட்காந்து பேசுகிறோன்னா டெக்னாலஜி வளர்ந்து போச்சு, தவறு கிடையாது, பயன்படுத்துங்க. அதுக்காக நம்ம கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் மறந்துடாதீங்க. நான் எல்லா பொருளில் சொல்லக்கூடிய விஷயம், தயவு செஞ்சு ஸ்டிக்கர் போட்டு தவிர்த்துடுங்க.
இன்றைக்கி நான் நிறைய இடத்துல போய் பார்க்கும்போதெல்லாம் பார்த்தா பெண்கள் ஸ்டிக்கர் தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அது உங்களுக்கு சேஃப்டி கிடையாது. முதல்ல நீங்கள் அதை ஸ்டைலிஷாக நினைக்கலாம், எப்படி நினைக்கலாம். உங்களுக்கான பாதுகாப்பு விஷயத்தில் முதல் குளறுபடி பொட்டுலேருந்து தான் ஆரம்பிக்குது, பூவிலேருந்து தான் ஆரம்பிக்குது. ரெண்டுமே ஹிப்னாட்டிசம் பண்ணக்கூடிய எண்ணங்கள் மற்ற விஷயங்கள் வந்து இது ரெண்டு இடத்துலையும் உண்டு. ஈஸியாக ஒருத்தர் வந்து அட்ராக்ட் பண்ணிக்கலாம். அதனால தான் பெண்களுக்கு ஒரு கவசம் வேணுன்றதுக்காக தான் அந்த காலத்தில் பண்ணாங்க. என்ன பண்ணாங்க, பெண்கள் பூ வைக்கணும், பொட்டு வைக்கணும், நிறைய விஷயங்களை பெண்களுக்காகவே குறிப்பிட்ட விஷயத்தில் சித்தர்கள் தெளிவாக சொல்லி வச்சான். இயற்கை சார்ந்த விஷயத்துலேயே அவங்கள ட்ராவல் பண்ண வச்சான். புகுந்து விட்டு போகிற வரைக்கும் எப்படி இருக்கணும், புகுந்து விட்டு போன பின்னாடி எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு சிஸ்டமேட்டிக்கான விஷயம் இருந்தது. இன்றைக்கி நிறைய பேர் பூ வைக்கிற பழக்கமே இல்லை. அது வந்து எப்படி லட்சுமி வரும், லட்சுமி கடாட்சம் வரணும் அப்படின்னா ஓரளவுக்காவது இருக்கலாம். நீங்கள் வந்து நாகரிக உலகத்தில் பயணம் செய்யுங்க, உங்களை வேணான்னு சொல்ல வரல. குறிப்பிட்ட சில விஷயங்கள் இப்போ நான் திரும்பவும் சொல்கிறேன். மருதாணி எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய விஷயம், எல்லார் வீட்லேயும் விளையக்கூடிய விஷயம், மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய விஷயம் தான் மருதாணி. எத்தனை பேர் நீங்கள் மருதாணி வைக்கிறீங்க? மெகந்தின்னு போயிடுறீங்க, அது கெமிக்கல். நீங்கள் போகிறீங்க, ஒரு கோன் மாதிரி இருக்குது, வாங்கி வச்சுக்கிறீங்க, ஸ்டைலிஷ்ன்றீங்க. அதில் 10 காசு பிரயோஜனம் கிடையாது. இயற்கையாக உங்கள் வீட்டில் விளையக்கூடிய மருதாணிக்கு அவ்வளோ வலிமை உண்டு. துளசிக்கு இணையான தன்மை மருதாணிக்கு உண்டு. துளசியும் மருதாணியும் லட்சுமி கடாட்சம் உள்ள பொருள். இந்த ரெண்டு பொருளையும் பெண்கள் பயன்படுத்தணும். துளசி மாடை வச்சு வீட்டில் வணங்குவாங்க, ஒரு சில வீட்டில் வணங்க மாட்டாங்க, பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. மருதாணி உங்கள் வீட்டில் விளையும். மருதாணியை நீங்கள் உண்மையிலே வச்சுட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் பெண்களுக்கு நிறைய மாற்றம் தெரியும். ஆனால் நீங்கள் மருதாணி பழக்கமும் இல்லாமல் போயிடுச்சு, இது கொலுசு போடுற பழக்கம் இல்லாமல் போயிடுச்சு. நிறைய விஷயங்கள்ல அவங்களுக்குள்ள மாற்றம் மாற்றம் சொல்லி கடைசியில் அவங்க வாழ்க்கை ஏமாற்றமாக தான் போய் நிற்குது. நம்ம கண்கூடாக பல இடத்துல பார்க்குறோம். தயவு செஞ்சு கலாச்சாரத்தை மாற்றாதீங்க.
சார், பெண் தெய்வங்களுக்குன்னு சிறப்பு வழிபாடு எதுவும் இருக்கா?
நிச்சயமாக இருக்குது. குத்து விளக்கு பூஜையில் நிறைய வழிபாடு இருக்குமா. பெண்களுக்கு குறிப்பாக பெண் சக்தி தான் இங்கே முக்கியம். அது வந்து எந்த மாறுபட்ட கருத்துமே கிடையாது. நீங்கள் என்ன ஓடோடி வந்து உடனே ஒரு தெய்வம் வந்து ஒரு அருள் கொடுக்குதுன்னா தாய் தான் வந்து டக்குன்னு ஓடி வந்து நிற்பாங்க. என்னதான் இஷ்யூ, எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டாலும் கூட முதல்ல ஒருத்தருக்கு பிரச்சனை வரும்போது அம்மா தான் கவலைப்படுவாங்க, தாய். அதனால் பெண்ணுக்கும் தனி சக்தி உண்டு. அந்த சக்தியை பெருக்கிறதுக்கு அதை வச்சு தான் சொல்கிறோம். நீங்கள் குடும்ப பெண்களாக இருந்தால் கல்லுப்பை பயன்படுத்துங்க, நீங்கள் வேறு சால்ட்டை பயன்படுத்தாதீங்க. கல்லுப்புன்னு மகாலட்சுமியுடைய ஒரு விஷயம், அதை பயன்படுத்துங்க. உங்கள் வீட்டில் லட்சுமி கடாட்சியம் வரும். ஒரு சாம்பிராணி புகையை போடுங்க. அதுக்காக கம்ப்யூட்டர் சாம்பிராணி வச்சு போடாதீங்க. நீங்கள் சிஸ்டமேட்டிக்காக நிறைய விஷயம் மாற்றுறீங்க. கற்பூரம் உண்மையான கற்பூரத்தை பயன்படுத்துங்க, திருநீரை உண்மையான திருநீரை பயன்படுத்துங்க. இது எல்லாமே கிடைக்கக்கூடிய விஷயம். சாணத்தை முதல்ல பயன்படுத்துங்க. இன்றைக்கி சாணமே யாரும் பயன்படுத்துறது, பெரும்பாலான மக்கள் சாணத்தை மறந்துட்டாங்க. இன்றைய ஜென்ரேஷனுக்கு சாணி அப்படின்னா எனக்கு தெரிய மாட்டேங்குது, அப்படியான்னு கேட்குற அளவுக்கு ஆகிப்போச்சு. அது முழுக்க முழுக்க மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடியதும், நீங்கள் ஆன்மீக ரீதியாகவும் சரி அறிவியல் ரீதியாகவும் சரி நம்ம சொல்லக்கூடிய சித்தர்கள் சொன்ன பொருளுக்கு எல்லாருக்குமே மகிமை உண்டு. ஆன்மீக ரீதியாகவும் அறிவியலுக்கு ரெண்டுக்குமே சம்மந்தப்பட்ட பொருள் தான் உங்களுக்கு மருதாணி ஆகட்டும், துளசி ஆகட்டும், சாணம் ஆகட்டும், எல்லாமே உங்கள் வீட்டோடு இருக்க வரைக்கும் அது லட்சுமி கடாட்சம் இருந்தது. ஒரு பூச்சி வராது, ஒரு புழு வராது, ஒரு பாம்பு வராது, எதுவுமே வராது. ஒரு காலத்தில் இருந்தது. எல்லாமே சாணி போட்டு தான் முழுகுவாங்க வீடை. இன்றைக்கி டைல்ஸுக்கு மாறிட்டீங்க, பரவாயில்ல, இருக்கட்டும். ஆனாலும் இறை வழிபாட்டு தன்மை இன்றைக்கி கல்லுப்பு கிடைக்குது, இன்றைக்கி மருதாணி கிடைக்குது, இன்றைக்கி துளசி கிடைக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் மஞ்சள் கிடைக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் பெண்கள், பெரும்பான்மையான பெண்கள் பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில், உங்கள் வாழ்க்கை மட்டும் இல்லை, நீங்கள் அடுத்து இன்னொரு குடும்பத்தில் போய் வாழ போகிற நபர் நீங்கள். உங்கள் இங்கே புகுந்த வீடும் சரி, இருந்த இடமும் சரி, ரெண்டுமே வளர்ச்சி அடையணும்னா நீங்கள் சரியாக இருந்தீங்கன்னா உண்மையிலே ரெண்டு பேருடைய வாழ்க்கையுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சார், இப்போ வந்து அம்மாலாம் வந்து ஒவ்வொரு வீட்டில் சொல்லுவாங்க, நடு வீட்டில் நின்று நகம் கடிக்காத, தலை சீவாத, இப்படியெல்லாம் சொல்லுவாங்கல்ல சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்மா. அந்த காலத்தில் விளக்கு வெளிச்சம் கிடையாது. முதல் விஷயம் எலக்ட்ரானிக்ஸ் அப்போ கிடையாது. அப்போ நீங்கள் செய்யக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் தப்பாக போயிடும். இருட்டில் சாப்பிடக்கூடாது, எந்த பொருள் உள்ளே போச்சுன்னு தெரியாது, நகம் கடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு ஏன் தலைவாரி இந்த சீவி போடான்னு சொன்னாங்கன்னா, ஒரு சில விஷயங்கள் மாந்திரீக விஷயங்களும் உண்டு. இங்கே வந்து எப்படி ஆன்மீக விஷயத்தில் தொடர்புடையதான் மாந்திரீகமும் உண்டு, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு சில வேண்டாத நபர்கள் நமக்கு ஏதாவது தீங்கு செய்யணும்னு நினச்சாங்கன்னா உங்கள் தலைமுடியை வச்சோ காலடி மண்ணை வச்சோ செய்ய முடிய சாத்தியம் உண்டு. அதில் இல்லைன்னு சொல்ல முடியாது. குறிப்பிட்ட நபர்களுக்கு செய்யலாம், எல்லாருக்கும் செய்ய முடியாது. இருந்த போதிலும் ஒரு சேஃப்டிக்காக தான் சொன்னாங்க, அந்த மாதிரி தலைமுடி எங்கேயும் போட்டுறாதீங்க, கொடுத்துடாதீங்க. அது ஆகாத நபர் ஒருத்தர் கை போய் மாட்டுச்சுன்னா உண்மையிலே அது மூலிமா உங்களுக்கு ஒரு தீமையான விஷயத்தை எளிதில் செஞ்சிடலான்றதான் முன்னெச்சரிக்கையாக என்ன பண்ணாங்க. அதெல்லாம் வேணாம், தலை சீவாதீங்க, அதுக்கிட்ட குறிப்பிட்ட நாளில் பண்ணுங்க, நீங்கள் இந்த குறிப்பிட்ட நாளில் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க அப்படின்னு உங்களை பாதுகாக்கிற வழிமுறையாக தான் ஒவ்வொன்றும் செஞ்சு வச்சுருந்தாங்க. இன்றைய பெண்களுக்கு நான் தான் சொல்ல வரேன், தயவு செஞ்சு தலைமுடியை கண்ட இடத்துல போட்டு வீசிடாதீங்க. அது மூலியமாக தேவையற்ற நபர்களுக்கு போய் சேர்ந்துச்சுன்னா உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும்.
பெண்களுக்கான சிறப்பு வழிபாடு, இந்த தெய்வத்தை கும்பிட்டா இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு எதுவும் இருக்கா
இல்லைம்மா, பெண் சக்தின்றது ரொம்ப முக்கியம். துர்க்கை அம்மன் வழிபாடுன்றது ரொம்ப முக்கியம். அங்காள பரமேஸ்வரர் வழிபாடு ரொம்ப முக்கியம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு தீர்க்க முடியாத உங்களுக்கு ஒரு இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெயினில் உங்களுக்கு பட்டுச்சுன்னா எதை பற்றியுமே நீங்கள் யோசிக்க தேவையில்லை. பெண் தெய்வத்தை கெட்டியமாக பிடிச்சியாங்க. அதுவும் குறிப்பாக அங்காள பரமேஸ்வரியை நீங்கள் வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக நீங்கள் வணங்க ஆரம்பிச்சிங்கன்னா எவ்வளோ பெரிய துன்பமான விஷயமா இருந்தாலும் அது படிப்படியாக சரியாக போயிடும். இதுக்கு ஜாதகமோ மற்ற விஷயமோ தேவையில்லை. ஆத்மார்த்தமாக நீங்கள் அங்காள பரமேஸ்வரி தாயே அப்படின்னு போய் சரணாகதி அடைஞ்சிட்டு நீங்கள் வணங்க ஆரம்பிச்சிங்கன்னா எந்த சூழ்நிலையுமே அவங்களை கைவிட மாட்டாங்க. அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு துர்க்கையம்மனுடைய வழிபாடும் அங்காள பரமேஸ்வரி வழிபாடும் வாழ்க்கை முழுக்க அவங்களுக்கு கை கொடுக்கும். இந்த இப்போ மட்டுமே இல்லை, பிறப்பிலிருந்து அந்திம காலம் வரைக்கும் அந்த பெண் தெய்வ வழிபாடு என்றைக்குமே கைவிட்டதில்லை. அது குறிப்பாக பெண்களுக்கு இந்த ரெண்டு தெய்வம் வந்து பிரதான தெய்வம். நீங்கள் அதுக்கப்புறம் முருகப்பெருமான வழிபாடு இருக்குது, நிறைய வழிபாடு இருக்குது. ஆனால் ஒரு பிரச்சனை அப்படின்னு தலைக்கு மேலே ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு என்ன செய்யுதுன்னு தெரியல, முடிவெடுக்க முடியாமல் திணறேன் அப்படின்னா நீங்கள் நேராக போயிட்டு அங்காள பரமேஸ்வரிகிட்ட போயிட்டு சரணாகதி அடைஞ்சிங்க, மடிப்பிச்சை கிடச்சி ஏற்றுனீங்கன்னா உங்களுடைய பிரச்சனையுடைய பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடும்.
சார்? இப்போ ஒரு சில பெண்கள்லாம் வந்து அவங்க சீவுற கூந்தல் வந்து கீழே விழுகுது அப்படின்னா அதை சேகரித்து வச்சு எடைக்கு போடுவாங்க, இப்படியெல்லாம் பண்ணலாமா சார்?
இல்லை, அது எடைக்கு போகிறது நல்லவங்ககிட்ட போய் சேர்த்தா நம்மளால சொல்ல முடியாது. இன்றைக்கி வந்து அந்த மாதிரி செய்யறதுக்கு ஆட்கள் ரொம்ப கம்மி, குறைவாக தான் இருக்காங்க. இருந்த போதிலும் நாளைக்கு அதே இப்போ இதெல்லாம் மனம் சார்ந்த விஷயம். இப்போ எல்லாருக்கும் இங்கே செய்ய முடியாதுமா, அதையும் புரிஞ்சுக்கணும். செய்வீன்றது எல்லாருக்கும் செய்ய முடியாது. அப்படி செய்ய விட எல்லாருக்கும் செய்கிற மாதிரி தான் நாட்டில் யாருமே நடமாட முடியாது. குறிப்பிட்ட ஜாதக அமைப்பு இருக்குது. இந்த ஜாதக அமைப்பு தான் தாக்கும். இந்த ஜாதக அமைப்பு உள்ளவரால் தான் செய்ய முடியுது நேதி இருக்குது. இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்கு நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களை இப்போ நிறைய பேர் வந்து மருத்துவ ரீதியான விஷயத்துக்கு உதவி செய்வாங்க. நான் நிறைய பேர் கேன்சர் பேஷண்ட்டுகளுக்கெல்லாம் அதை கொடுப்பாங்க. அந்த மாதிரி விஷயத்தில் தாராளமாக போய் செய்யுங்க. நீங்களே மனம் வந்து எடுத்து கொடுங்க. அது நிறைய பேர் நான் வாழ்வியலில் பார்த்துருக்கிறேன். அது ஒரு பெரிய புண்ணிய காரியம் கூட. ஆனால் இது சின்ன காசுக்காக ஆசைப்பட்டு கொடுத்துடாதீங்க. ஏன்னா யார் மனசில் என்ன இருக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லி யாரும் சொல்ல முடியாது. நாளைக்கு ஒரு துன்பமான விஷயத்துக்கு வேறு யாரோ ஒரு மூலியமாக ஒரு கம்யூனிகேஷன் பண்ணி அந்த மாதிரி நடந்துச்சுன்னா அது யார் பொறுப்பேற்ற முடியும்? அதனால் மருத்துவம் சார்ந்த விஷயத்துக்கு பெண்கள் உங்கள் முடியை வளர்த்து தானமாக கொடுங்க. அதில் எந்த தவறும் கிடையாது. மற்ற விஷயத்தில் கண்ணுங்க கருத்துமாக பார்த்து கொடுங்க, அது உங்களுக்கு நல்லது.
சார், ஸ்டார்டிங்கில் சொன்னீங்க இந்த ஹிப்னாட்டிசம் லைக் பொட்டு வைக்கிறது, பூ வைக்கிறது இதெல்லாம் சொல்லியிருந்தீங்க. பெண்கள் என்ன மாதிரி பொருட்கள்லாம் பயன்படுத்துறது?
இல்லைம்மா, இயற்கையாக தான் சொன்னேம்மா. நீங்கள் தயவு செஞ்சு மருதாணி வைங்க. மருதாணி பழக்கத்தை கண்டினியூ பண்ணுங்கள். அது ஒரு மிகப்பெரிய கவசம் உங்களுக்கு. நான் பொட்டு கூட சரி எப்படியோ ஒரு விஷயத்தை விட்டுலான்னு வச்சுக்கங்களேன். மருதாணி நீங்கள் கண்டினியூவாக வைக்க ஆரம்பிச்சீங்கன்னாவே உங்கள் மகாலட்சுமி கூட வாசம் செய்யும். எந்த கெட்ட துஷ்ட சக்தியும் உங்களுக்கு அண்டாது. அது முழுமையாக கேரண்டியாக சொல்லலாம். மருதாணி நாட்டு மருதாணி நான் சொல்கிறது, மெகந்தியை நான் அந்த கடையில் விற்கிறத சொல்ல வரல. நாட்டு மருதாணி நீ கண்டினியூ வந்து நல்லா பெரிய பெண்களுக்கு மட்டுமே கிடையாதுங்க. இந்த மருதாணின்றது ஆண்களும் வைக்கணும், குழந்தைங்களுக்கு வைக்கணும். அது எதிர்மறை சக்திகளை விலக்கி நேர்மறை சக்திகளையே மகாலட்சுமி நல்ல விஷயத்தை கொண்டு வர செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். சீதாதேவியுடைய அருள் பெற்ற பொருள் அது அந்த மருதாணிக்கு உண்டு. ஆனால் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பொதுவாகவே நீங்கள் மருதாணி பயன்படுத்தி வந்தீங்கன்னா உங்களுக்கு பணப்புழக்கம்ன்றது அதிகரிக்கும். திருமணம் சார்ந்த நேரத்தில் இருக்கிறவங்களுக்கு மருதாணியை பயன்படுத்தினா திருமணம் சார்ந்த நிகழ்வுல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் கிடைக்கும். பொருளாதார சார்ந்த விஷயத்தில் கிடைக்கும், வேலை சார்ந்த விஷயத்தில் கிடைக்கும். எல்லாமே மகாலட்சுமியுடைய அருள் வேணும். காசு பணம் வேணும் இல்லையா? எங்கள் மனுஷனுக்கு என்ன தான் நீங்கள் வாழ்ந்தாலும் இந்த காலத்தில் இருந்தாலும் பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். அப்போ அந்த பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயன்றது மருதாணிக்கு 100% உண்டு. ஆனால் மருதாணியை பயன்படுத்திங்கன்னா அவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் கிடைக்கும்.
பெண் தெய்வ வழிபாடு மற்றும் வழிமுறைகளை எங்களுடன் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
Visit India's first walk-through tunnel aquarium, VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.